இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதிமூணாம் நாள், ஆங்கில வருடப்பிறப்பு. இன்னைக்கு கோலம் போட்டு கலர் அடித்தேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வருஷத்தில் மொதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை திருப்தியாக முடிஞ்சது. வருஷத்தில் மொதல் நாளே பூஜை திருப்தியாக முடிஞ்சால் அந்த வருஷம் ஃபுல்லாக திருப்தியாக முடியும்ங்கிறது என்னோட நம்பிக்கை. அதே போல் இன்றைக்கி பூஜை ரொம்ப திருப்திகரமாக முடிஞ்சுது. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே நான் நல்லா பூஜை செய்ய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப வந்துட்டு. எப்போதுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பாசிட்டிவ் நோட்ஸை தான் நமக்கு கொடுக்கும். அதே போல் இன்றைக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. இன்றைக்கி எல்லா மந்திரமும் படித்தேன். குபேர மந்திரம், எல்லா கடவுளுக்குரிய மந்திரமும் சேர்த்தே படித்தேன். ஏன்னா இன்றைக்கி படிக்க போகிற மந்திரம்தான் இந்த வருஷம் ஃபுல்லாக தொடருங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதனால் எல்லா மந்திரமுமே படித்தேன். எல்லா சாமிக்குரிய மந்திரமும் சேர்த்தே படித்தேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சால் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்கிறது எல்லாரோடைய நம்பிக்கை. ஏன்னா நம்ம மந்திரம்லாம் விடியற்காலையிலே படிச்சிடுறோம். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் திருப்தியாக படிக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிட்டா நம்மளால் விடவே முடியாது. நமக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. பழசை விட்டுட்டு புது வருஷத்தை திருப்தியாக வரவேறுங்க.